இதில் செகண்ட் சம் பார்க்கலாம். இதில் வந்து three m sorry three plus m the whole cube அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஸ்கொயர் பார்த்தோம், இப்போ வந்து நம்ம கியூப். இதுக்குரிய ஃபார்முலா பாருங்கள். A plus b the whole cube equal to a cube plus three a square b plus three a b square plus b cube. So இதில் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? த்ரீன்னு இருக்குது. ஏ ஈக்குவல் டு த்ரீ. அதே மாதிரி பிக்கு பதிலாக என்ன இருக்குது? எம். ஸோ இது நம்ம இந்த சைடு நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். Three plus m the whole cube equal to first என்ன இருக்குது? ஏ கியூப், அதாவது மூணு கியூப், மூணு கியூப். அடுத்து ப்ளஸ் ப்ளஸ் த்ரீ இருக்கா? த்ரீ. ஏ ஸ்கொயர்ட் மூணு ஸ்கொயர்ட் இன்ட்டு மூணு ஸ்கொயர்ட் இன்ட்டு பி, பிக்கு பதிலாக எம். ஓகே, இந்த டேர்ம் முடிஞ்சு, இந்த டேர்ம் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் த்ரீ இருக்கா? த்ரீ இன்ட்டு ஏ, ஏ வந்து த்ரீ, பி ஸ்கொயர் அதாவது எம் ஸ்கொயர்ட், ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் பி கியூப் அப்போது எம் கியூப். ஸோ எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக எழுதிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து சால்வ் பண்ண போகிறோம். த்ரீ க்யூப்னா என்ன வரும்? த்ரீ க்யூப்னா என்ன மீனிங் ஆக்சுவலாக? த்ரீ க்யூப் அப்படின்னா three into three into three அப்படின்னு அர்த்தம். ஸோ மும்மூணு ஒம்பது, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு அப்படின்றதான் ஆன்சர். ஸோ இருபத்தி ஏழு ப்ளஸ் இங்கே பாருங்கள், மூணு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர்னால் மும்மூணு ஒம்பது, இந்த ஒம்போதையும் மூணையும் பெருக்கணும்னா இருபத்தி ஏழு. இங்கே எதுவும் நம்பர் இல்லை, ஸோ அது தேவையில்லை. அப்போது இங்கே எம், எம்ன்ற ஒரு டேர்ம் இருக்குது. ஸோ எம் ப்ளஸ் இங்கே என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது? மூணு மூணு, இங்கே ஒன்று, அப்போ மும்மூணு ஒன்பது, எம் ஸ்கொயர்டு இருக்குது. ஸோ எம் ஸ்கொயர்டு அப்படி எழுதிக்கணும். ப்ளஸ் இந்த எம் கியூப். ஸோ இதில் பாருங்கள், எம் கியூப் எம் கியூப் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்குது, வேறு எங்கேயும் எம் கியூப் அப்படின்ற டேர்ம் இல்லை. ஸோ இதை அப்படி எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி எம் ஸ்கொயர்ட், எம் ஸ்கொயர்டுன்ற டேர்ம் வேறு எங்கேயாவது இருக்கா? இல்லை. அதே மாதிரி எம்முன்ற டேர்ம் வேறு எங்கேயாவது இருக்கா? இல்லை. ஸோ இதுக்கு மேலே நம்மளால் இன்னும் வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஓகேவா? இதுதான் இதனுடைய ஆன்சர். இது அப்படியே நம்ம வரிசையாகவும் எழுதலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு எம் கியூப், அடுத்து எம் ஸ்கொயர்ட், அதாவது ப்ளஸ் ஒன்பது எம் ஸ்கொயர்ட், அடுத்து எம்ன்ற டேர்ம் ப்ளஸ் இருபத்தி ஏழு எம் ப்ளஸ் இருபத்தி ஏழு. இந்த மாதிரி நம்ம ஆர்டராகவும் நம்ம எழுதிக்கலாம். ஸோ இது நமக்கு தப்பு கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், செகண்ட் சம். இதில் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? டூ ஏன்னு இருக்குது. ஏக்கு பதிலாக two A plus five sorry பிக்கு பதிலாக என்ன இருக்குது? ஃபைவ்னு இருக்குது. இதுக்குரிய ஃபார்முலா என்ன ஆக்சுவலாக? A plus b the whole cube equal to a cube plus three a square b plus three a b square plus b cube. இப்போ நம்ம இதில் போய் என்ன பண்ண போகிறோம்னா சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட் என்ன இருக்குது? ஏ கியூப், அதாவது two a the whole cube plus three இருக்குது. அடுத்து ஏ ஸ்கொயர், அதாவது two a the whole square, b பியோட value into five plus three into a, ஏவோட வேல்யூ டூ ஏ, பியோட வேல்யூ பி ஸ்கொயர்டு, அப்போ அஞ்சு ஸ்கொயர்டு ப்ளஸ் பி கியூப், அஞ்சு கியூப். இப்போது two a the whole cube. Two a the whole கியூப்னா என்ன? Two a into two a into two a. So ஈரெண்டா நாலு, நாலு இரண்டு எட்டு. அதே மாதிரி ஏ ஏ ஏ, அப்போ என்ன வரும்? ஏ கியூப். இப்போ எட்டு ஏ கியூப் ப்ளஸ் இங்கே நம்பர் பாருங்கள், மூணு, இங்கே ரெண்டு ஸ்கொயர்டு, இங்கே ஒரு நா அஞ்சு இருக்குது. இப்போ ஈரெண்டா என்ன வரும்? நாலு, நா மூணு பன்னெண்டு, பன்னிரெண்டு அஞ்சு பன்னிரெண்டு அஞ்சு அறுபது, அறுபது. இங்கே ஏ ஸ்கொயர்டு இருக்குது. புரியுதா? இந்த ஹோல் நம்பரையுமே நம்ம பெருக்கணும். ஃபஸ்ட்டு டூ ஸ்கொயர், டூ ஸ்கொயர்னா நாலு, நாலையும் மூணையும் பெருக்கணும்னா பன்னிரெண்டு, பெருக்கி வந்த ஆன்சரோட இந்த அஞ்சை பெருக்கணும்னா அறுபது. ஓகேவா? ப்ளஸ் இங்கே பாருங்கள், மூணு ரெண்டு, இங்கே ஐயஞ்சு இருபத்தஞ்சு, மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு, இது மூணையும் நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கினா என்ன வரும்? மூணு இன்ட்டு இந்த ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும்னா ஐம்பது. இப்போ மூணையும் ஐம்பதையும் பெருக்கணும்னா நூற்றம்பதுன்னு வரும். இப்போ நூற்றி ஐம்பது இந்த ஏ ப்ளஸ் அஞ்சு க்யூபு, அஞ்சு க்யூபுனா என்னது? அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போது அஞ்சு க்யூபோட ஆன்சர் நூற்றி இருபத்தஞ்சு. ஸோ இதுதான் இதனுடைய ஆன்சர். ஸோ ஏ க்யூப்ன்ற டேர்ம் வேற எங்கேயும் இல்லை, ஏ ஸ்கொயர்ன்ற டேர்ம் வேற எங்கேயும் இல்லை. இதுதான் என்னுடைய சிம்பிளிஃபைடு ஆன்சர். ஓகேவா? இதே மாதிரி தேர்ட் சம் பார்க்கலாம். Three p plus four q the whole cube. இதுக்குரிய ஃபார்முலா என்ன? A plus b the whole cube equal to a cube plus three a square b plus three a b square plus b cube. ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? த்ரீ பி. பிக்கு பதிலாக என்ன இருக்குது? Four Q. So இது நம்ம ரைட் சைடில் போயிட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். Three p plus four q the whole squared equal to a க்யூப்னு இருக்கா? ஏ க்யூப்னா three p the whole cube plus three இருக்குது, த்ரீ எழுத போகிறோம். ஏ ஸ்கொயர்ட் அதாவது three p the whole square, b இருக்குது, பிக்கு பதிலாக ஃபோர் க்யூ ப்ளஸ் மூணு இருக்குது, அது எழுதிக்குவோம். ஏ ஏனா த்ரீ பி, பி ஸ்கொயர்ட் அதாவது four q the whole square. ஓகேவா? ஏன்னா பி ஸ்கொயர்னு தானே இருக்குது. அப்போ இந்த ஹோல் இந்த பின்ற டேர்ம்க்கே நம்ம ஸ்கொயர் போடணும். ப்ளஸ் பி கியூப், அப்போ four q the whole cube. Okay, இது நீங்கள் கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், மூணு பி the whole cube. இப்போ மூணையும் மூணுக்கும் இந்த க்யூப் சொந்தம், பிக்கும் இந்த க்யூப் சொந்தம். இப்போ மூணு க்யூப்னா போன போன சம் நம்ம எழுதணும்ல, மூணு க்யூப்னா என்ன வேல்யூ? இருபத்தி ஏழு பி க்யூப் ப்ளஸ் இங்கேயும் பாருங்கள், இங்கே மூணு மூணு ஸ்கொயர்டு, இங்கே ஒரு நாலுன்னு இருக்குது. ஸோ த்ரீ நம்பர்ஸ் இருக்குது. என்ன வரும்? மூணு இன்ட்டு மும்மூணு ஒம்பது இன்ட்டு நாலு. இது மூணையும் நம்ம பெருக்கணும். பெருக்கினா என்ன வரும்? ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு. இருபத்தி ஏழு நாலே நம்ம பெருக்கணும். ஏழாங்கி இருபத்தெட்டுக்கு எட்டு, மிச்சம் ரெண்டு, நாலு இரண்டு எட்டு ரெண்டு பத்து. அப்போது நூற்றி எட்டுன்னு வருது. இங்கே பி ஸ்கொயர்டு இருக்குது, பி ஸ்கொயர்டு இங்கே ஒரு கியூ இருக்குது, அதை அப்படி எழுதிக்கணும். எதையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம பெருக்கி எழுதணும். ஓகேவா? ப்ளஸ் இங்கே என்னென்ன வேல்யூஸ் இருக்குது? மூணு மூணு, இங்கே ஃபோர் ஸ்கொயர், அதாவது நாலு நாலு நாங்கே பதினாறு, அதாவது மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு பதினாறு, மும்மூணு எத்தனை? ஒன்பது இன்ட்டு பதினாறு, ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலுக்கு நாலு மிச்சம் அஞ்சு, நூற்றி நாற்பத்தி நாலு வருது நம்ம பெருக்கும்போது. பி இருக்குது, பி கியூ ஸ்கொயர்டு, அப்போ இந்த கியூ ஸ்கொயர்டு அப்படி எழுதணும். ப்ளஸ் நாலு கியூ the whole cube. நாலு க்யூப்னா என்னது? நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு, நாலு நாங்கே பதினாறு, பதினாறு நாங்கே அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு. இந்த கியூ க்யூபை அப்படி நம்ம போட்டுருவோம். அவ்வளோதான், இதுதான் என்னுடைய ஆன்சர். ஓகேவா? இதே மாதிரி ஃபோர்த்து சம் பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு the whole cube. இதை நார்மலாக நம்ம பெருக்கணுன்னா என்ன பண்ணுவோம்? ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு இந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டையும் பெருக்கி பெருக்கி வந்த ஆன்சரை இந்த ஐம்பத்தி ரெண்டால் நம்ம பெருக்குவோம். So this is long process. ஓகேவா? ரொம்ப டைம் எடுக்கும். இதே இதை நம்ம இப்போ நம்ம போட்ட ஃபார்முலா படி நம்ம பிரித்து போடலாம். இப்போ ஐம்பத்தி ரெண்டை நம்ம எப்படி எழுதலாம்? ஐம்பது ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தானே, ஈக்குவல் தானே, the whole cube. ஓகேவா? ரொம்ப சிம்பிள். ஸோ இதுக்குரிய ஃபார்முலா நமக்கு என்னது? A plus B the whole cube equal to A cube plus three A square B plus three A B square plus B cube. Okay, இப்போ இதில் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? ஐம்பது, பிக்கு பதிலாக டூ இருக்குது. ஓகேவா? இதை நம்ம போய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஐம்பது ப்ளஸ் ரெண்டு the whole cube equal to A cube. A க்யூப்னா ஐம்பது whole cube plus three A square, அப்போனா ஐம்பது ஸ்கொயர், பின்னு பின்னு என்ன two plus three into A, ஏவோட வேல்யூ ஐம்பது, பி ஸ்கொயர்டு அதாவது two square plus B cube அப்போனா டூ க்யூப். ஓகேவா? இது பழைய சமுக்குரியது.
இப்போது ஐம்பது க்யூப், ஐம்பது க்யூப்னா என்ன? ஐம்பது இன்ட்டு ஐம்பது இன்ட்டு ஐம்பது. ஸோ மூணு ஜீரோ வந்திருக்கு. இப்போ ஆன்சரில் மூணு ஜீரோ வந்துடும். ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி அஞ்சையும் பெருக்கணும்னா நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ இதான் answer, one two five zero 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 plus. இப்போ இதில் பாருங்கள், மூணு ஐம்பது ஸ்கொயர்டு, இங்கே ஒரு ரெண்டு. அப்போ ஐம்பது ஸ்கொயர்னா என்ன? ஐம்பது இன்ட்டு ஐம்பது என்ன வரும்? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த ரெண்டாயிரம் மூணு இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு ரெண்டு. ஓகேவா? மூவி ரெண்டு எத்தனை? ஆறு. ஆறு இன்ட்டு இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ ஜீரோ. அப்படின்னா ஆறு இன்ட்டு இருபத்தஞ்சு நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறஞ்சு முப்பதுக்கு மூணு, மிச்சம் மூணு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு பதினஞ்சு. இதெல்லாம் இந்த ஆறு இருபத்தஞ்சு பெருக்கி நமக்கு நூற்றி ஐம்பது கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ இருக்குல்ல, அதை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்து விட்ருக்கலாம். ஓகேவா? அப்போது பதினஞ்சு ஜீரோ ஜீரோ ஜீரோ. இப்போ இதை நம்ம பெருக்கிட்டோம். அடுத்து இது பாருங்கள், மூணு இன்ட்டு ஐம்பது இன்ட்டு ஈரெண்டுனா நாலு. ஸோ நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு ஐம்பது என்ன வரும்? பன்னிரெண்டு இன்ட்டு ஐம்பதுனா என்ன வரும்? பன்னெண்டு அஞ்சு அறுபது, அப்போது அறநூறுன்னு வரும். அறநூறு ப்ளஸ் ரெண்டு க்யூப்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ஈரெண்டா நாலு, நாலு இரண்டு எட்டு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணி வர்றது தான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? ஸோ இதை நம்ம எப்படி எழுதணும்? One two five zero zero zero, அதே மாதிரி one five zero zero zero, அறநூறு, அடுத்து எட்டு எட்டு ஜீரோ ஆறு பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று நாலு ஒன்று. ஸோ இதுதான் இதனுடைய ஆன்சர். ஓகேவா? இதுவும் லாங்காக தான் இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி இல்லை. இது வந்து இப்போ நீங்கள் ஐம்பது க்யூப் பண்ணும்போ க்யூப் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி. இது இந்த மாதிரி பண்ண தேவையே கிடையாது. சொல்லப்போனால் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். சரியா? அஞ்சு க்யூபுன்றது ரொம்ப சிம்பிளான ஒரு ஆன்சர் தான். ஐஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு டக்குன்னு போட்டு இந்த ஜீரோக்கு க்யூப் போட்டோம்னா மூணு ஜீரோ வந்துடும். அப்படி போட்டுடணும் டக்குன்னு. அதே மாதிரி நாம நான் மூவி ரெண்டு ஆறு, இங்கே வந்து ஐம்பதை ஸ்கொயர் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருது. ஸோ இந்த ஆறையும் அந்த இருபத்தஞ்சையும் பெருக்கி அந்த ஜீரோவை ஆட் பண்ணிடணும். இதே மாதிரி நம்ம பண்ணோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடைசியில் இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி போட்டோன்னா நார்மலாக நம்ம இந்த மாதிரி பெருக்கிறத விட இது வந்து ஈஸியாகவே வந்துடும். சரியா? அது மாதிரி கரெக்டாகவும் நம்ம துல்லியமாகவும் போட்டுடலாம். இப்போ அடுத்தது நூற்றி நாலு the whole cube. இதை எப்படி எழுதலாம்? நூறு ப்ளஸ் நாலு the whole cube அப்படின்னு எழுதலாமா? இப்போ இதில் ஏவுக்கு பதிலாக என்ன இருக்குது? நூறு. பிக்கு பதிலாக என்ன இருக்குது? நாலு. ஸோ இதை நம்ம இந்த ஃபார்முலாவில் போய் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். நூறு ப்ளஸ் நாலு the whole cube. First A cube, A கியூப்னா நூறு cube plus three A square, அதாவது நூறு ஸ்கொயர், பி நாலு ப்ளஸ் த்ரீ ஏ வந்து நூறு, பி வந்து நாலு ஸ்கொயர்டு ப்ளஸ் பி கியூப்னா நாலு கியூப். ஓகே, இப்போ ஒன் ஹண்ட்ரட் the cube அப்படின்னா ஒன்று தானே இருக்குது. ஸோ அதை நம்ம க்யூப் பண்ண தேவையில்ல. அப்போ ஒன்றுன்னு போட்டு இந்த ரெண்டு ரெண்டு ஜீரோ இருக்குது, இதை நம்ம க்யூப் பண்ணோம்னா ஆறு ஜீரோ வரும். இப்போ zero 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 zero, அவ்வளோதான், சிம்பிள். அதே மாதிரி இது பாருங்கள், இதுக்கு என்ன என்ன வரும், தனியாக எழுதிக்கிடுவோம் குழப்பாமல் இருக்கிறதுக்காக. மூணு இன்ட்டு நூ நூறு ஸ்கொயர்னா என்ன வரும், ஒன்று ஜீரோ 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 ஜீரோ, ரெண்டு ஜீரோவை ஸ்கொயர் பண்ணோம்னா நாலு ஜீரோ வரும், இன்ட்டு நாலு. இப்போ நான் மூணு என்ன பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு இந்த ஜீரோவை ஆட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் போதும். பன்னிரெண்டு ஜீரோ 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 ஜீரோ, அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே பதினாறு, நாலு இங்கே பதினாறு, இங்கே மூணு, பதினாறு மூணு என்ன, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு, இந்த ரெண்டு ஜீரோ இருக்குது, ஜீரோ ஜீரோ, அவ்வளோதான். இது நாலு க்யூபு, நாலு நாங்கே பதினாறு, பதினாறு நாங்கே அறுபத்தி நாலு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேவா? இது எப்படி ஆட் பண்ணுவோம், zero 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 zero. அதே மாதிரி அடுத்த டேர்மையும் நம்ம கூட்டணும். நாலாயிரத்தி எண்ணூறு அறுபத்தி நாலு, நாலு ஆறு எட்டு நாலு ரெண்டு ஒன்று ஒன்று. ஸோ இதுதான் நமக்கான answer, one one two four eight six four அப்படின்றதான் ஆன்சர். ஓகே, ஸோ உங்களுக்கு புரியலைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். I will give the best. Thank you so much.